தனிப்பட்ட அண்ணன் திருமாவளவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையவோ அவர் கட்சியை பத்தின தனிப்பட்ட விஷயங்களையோ நம்ம பேசல. இவர்கள் பேசுவது போல விசிகாவா ஓசிக்கா இல்ல வேசிக்கா அப்படி நம்ம பேச கிடையாது. வேசிக்கா அப்படி நம்ம பேச கிடையாது. தனிப்பட்ட முறையில கிண்டல் பண்ணல, கேலி பண்ணல.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
ரீசெண்டா தந்தி டிவில மக்கள் மன்றம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்திருந்தாங்க. அது பப்ளிக் பிளேஸ்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பொதுமக்களும் வருவாங்க. அந்த நிகழ்ச்சியில பாஜகவினருக்கும் விசிகவினருக்கும் பயங்கரமான ஒரு சண்டை நடந்திருக்கு. உட்காரத்துக்கு சேர்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சேர்லாம் ஏர்ல பறந்துட்டு இருக்கு. அந்த அளவு அந்த ரெண்டு பேருமே பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்டைக்கு காரணம் யாரு, யாரு என்ன சொல்லியிருக்காங்க, எதனால இது மாதிரியான ஒரு சண்டை நடந்திருக்கு, யார் மேல தப்பு, யாரு சரி அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தி டிவில நீங்க நிறைய டிபேட்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. தினமும் தமிழகத்துல நடக்கக்கூடிய ஹாட் டாபிக்ஸ்களை எடுத்து அவங்க விவாதமா நடத்துவாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தவங்களை கூப்பிட்டு அவங்கள நல்லா கத்த விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. தந்தி டிவி மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவங்க நடத்துற இது மாதிரியான டிபேட்ஸினுடைய டாபிக்ஸ் எல்லாம் நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன், அப்பட்டமா திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழகத்துல எவ்வளவு பெரிய மோசமான அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அதை பத்தி எல்லாம் இவனுங்க பேசவே மாட்டானுங்க. அந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து நம்ம டாபிக்கா எடுத்து டிபேட்லாம் நடத்தினோம்னா மக்கள் திமுகவை விமர்சனம் பண்ணுவாங்க, திமுகவுக்கு கெட்ட பெயர் வரும், திமுக எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துவாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த டாபிக்லாம் எடுத்து இவனுங்க டிபேட்ஸ் நடத்தவே மாட்டானுங்க. நான் இந்த தந்தி டிவியை மட்டும் சொல்லலைங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் இப்படிதான் இருக்கானுங்க. திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்குற மாதிரிதான் நடந்துக்கிறானுங்க. தந்தி டிவில தினமும் விவாத நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துவாங்க. தினமும் ஏதாச்சும் ஒரு டாபிக்ல டிபேட்ஸ் நடத்திட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு முறை மக்கள் மன்றம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை இந்த உப்மாக்கின்ற மாதிரி கிண்டிட்டு இருப்பானுங்க.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
ஏதாச்சும் ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தை ரெண்டுக்கு எடுத்துட்டு இங்க எப்படி ஸ்டூடியோல உட்காந்து டிபேட் நடத்துவாங்க, அதே மாதிரி அங்க கல்யாண மண்டபத்துல ஒரு மேடையை போட்டு அங்க விவாதத்தை நடத்துவானுங்க. இவனுங்க ஸ்டூடியோல நடத்தக்கூடிய டிபேட் ஷோஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஏதாச்சும் ஊர்ல கல்யாண மண்டபத்துல பொதுமக்கள் வந்து பாக்குற மாதிரி இவனுங்க டிபேட் ஷோ நடத்தினாங்கன்னா அதுல மட்டும் என்ன இருக்க போகுது? இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தந்தி டிவி மக்கள் மன்றத்தை நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய டாபிக் என்ன தெரியுமா? தொடங்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரச்சாரம், மக்களை ஈர்ப்பது யார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அந்த தேர்தலை மையப்படுத்தி யாருடைய பிரச்சாரம் மக்களை ஈர்த்திருக்கு அப்படின்ற மாதிரி உப்பு சப்பு இல்லாத ஒரு டாபிக்கை எடுத்து இவனுங்க மக்கள் மன்றம்னு சொல்லி மக்கள் முன்னாடி இப்படி ஒரு விவாதத்தை நடத்தியிருக்கானுங்க.
ஓ வாரே வா வாரே வா வா.
ஏண்டா அஜித்குமாரோடைய லாக்அப் மரணம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த விவகாரத்துல இன்னும் நீதி கிடைக்கவே இல்லை, அதுக்குள்ள இன்னொரு லாக்அப் மரணம் வேற நடந்திருக்கு, அதை பத்தி ஏன்டா பேசவே இல்ல? சரி, எங்களால புரிஞ்சிக்க முடியுது. இத மாதிரி சட்ட ஒழுங்கு குறித்து நீங்க எடுத்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு படியளக்கிற சாமி கோச்சிக்கும்னு சொல்லி நீங்க பண்ணல. இப்ப ஆணவ படுகொலை ஒண்ணு நடந்திருக்கு, அதை பத்தி ஏன்டா நீங்க பேசவே இல்ல? தமிழகத்துல தொடர்ந்து பல கிறிஸ்துவ பள்ளிகளில படிக்கக்கூடிய மாணவர்கள், குழந்தைகள் மர்மமான முறையில இறந்து போறாங்க, அதை பத்தி ஏன்டா பேசவே மாட்டேன்றீங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து விலைவாசி பயங்கரமா உயர்ந்து போயிருக்கு, அதை பத்தி எல்லாம் ஏன்டா நீங்க பேசவே மாட்டேன்றீங்க? இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களை நீங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். இவனுங்க எப்பவுமே மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கவே மாட்டானுங்க. உண்மையாலே மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை எடுத்து நாம பேசினோம்னா கண்டிப்பா மக்கள் திமுகவை கழுவி கழுவி ஊத்துவாங்க, திமுகவை போட்டு போலா போலான்னு பொழப்பாங்க, திமுகவை தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்னு இவனுங்களுக்கெல்லாம் இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே இவனுங்க அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டானுங்க. அதை தவிர்த்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள் விரிசலா, அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் இவங்களுக்குள்ள சண்டையா, ஓபிஎஸ் ஏன் என்டிஏல இருந்து வெளியே போனாரு, ஓபிஎஸ் ஐ பாஜக ஏமாத்திடுச்சா, விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் இடையே நடக்கிறது என்ன, தாவேக்கால நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு துளி கூட பிரயோஜனமே இல்லாத விஷயங்களை குறித்து தான் இதுங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க, டிபேட்ஸ் எல்லாம் எடுத்து நடத்துவானுங்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். நாம இந்த மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில நடந்த சம்பவங்களை பற்றி பார்க்கலாம்.
விசிகாவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் தவ- தவறா பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய பிரச்சாரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, யார் யார் எப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா, யாருடைய பிரச்சாரம் மக்களை ஈர்த்திருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய டாபிக். இந்த நிகழ்ச்சிக்கு திமுக இருந்து, அதிமுக இருந்து, விசிக இருந்து, பாஜக இருந்து, தாவேகால இருந்து, நாத்தாகால இருந்து சொல்லிட்டு இந்த ஆறு கட்சியில இருந்து ஆட்கள் வந்திருந்தாங்க. இந்த வீடியோனுடைய ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் சண்டைன்னு. சோ நாம அந்த ரெண்டு கெஸ்டுகளை பத்தி மட்டும் பார்க்கலாம். பாஜக சார்பாக திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் வந்திருந்தாரு. விசிகா சார்பாக வன்னி அரசு இருக்கார் இல்லையா, நம்ம வன்னிக்குட்டி, அவர் வந்திருந்தாரு. இந்த நிகழ்ச்சி பப்ளிக் ஹால்ல நடக்கிறதுனால பொதுமக்களும் இந்த ஒரு நிகழ்ச்சியை லைவ்ல பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தாங்க. ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய பொதுமக்கள் வந்துட்டு இருந்தாங்க. பட் இத மாதிரியான நிகழ்ச்சிகளை யூஸ் பண்ணி அந்தந்த கட்சியினர், அந்தந்த கட்சிக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை அந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்துடுறதுனால பெருசா பொதுமக்கள் இது மாதிரியான நிகழ்ச்சிக்கு போக முடியறது இல்ல. அப்படி போனாலும் அந்த மக்கள் எங்க நின்னு பார்ப்பாங்க? அதனாலே அந்த மக்கள் இது மாதிரியான பொது நிகழ்ச்சிகளுக்கு போறதே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது மாதிரியான நிகழ்ச்சிகள் இப்ப நடக்கக்கூடிய இது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல அந்த ஹால்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல மிஞ்சி மிஞ்சி போனா முப்பதுல இருந்து நாற்பது பேர் மட்டும்தான் பொதுமக்களா இருப்பாங்க. அதுவே அதிகம் தான். இருபதுல இருந்து முப்பது பேர் மட்டும்தான் பொதுமக்களா இருப்பாங்க. அந்த ஹால்ல இருக்கக்கூடிய முக்காவாசி பேரு அந்த நிகழ்ச்சியில பேச வந்திருப்பாங்க இல்லையா, அந்த அரசியல் பிரமுகர்கள், அவங்க கூட்டிட்டு வந்த ஆளுங்களா தான் இருப்பாங்க, அவங்களுடைய கட்சி தொண்டர்களாக தான் இருப்பாங்க.
எந்த ஏரியால அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்களோ அந்த ஏரியால இருக்கக்கூடிய அந்த லோக்கல் தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய தொண்டர்களை தான் இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த நிகழ்ச்சியில பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு பெரிய சண்டையை நடந்து போச்சு. பயங்கரமான ஒரு பெரிய சண்டையை நடந்து போச்சு. அந்த சண்டையால கிட்டத்தட்ட half an hour half an hour அந்த நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. ஆக்சுவலி பாஜக மற்றும் விசிகா இவங்களுக்குள்ள சண்டை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக எஸ் ஜி சூர்யா மற்றும் வன்னியரசு இவங்களுக்குள்ள சண்டை அப்படின்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா வன்னியரசு இருக்கார் இல்லையா, அவரு பாஜகவை அந்த சித்தாந்த ரீதியால இவர் தாக்கவே இல்லை. அதை தவிர்த்து எஸ் ஜி சூர்யா அவர்களை பர்சனலா தாக்கி பேசியிருக்காரு. சோ நாம இந்த ஒரு சண்டையை ரெண்டு கட்சிகளுக்கு இடையே நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது, ரெண்டு தனிப்பட்ட அரசியல் பிரமுகர்களுக்கு இடையே நடந்த சண்டைன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் நாம இந்த விசிகாவை பத்தி பார்க்கலாம். இந்த விசிகா எப்பேற்பட்ட கட்சி, என்ன மாதிரியான கேடுகட்ட கேவலமான காரியங்கள் இவங்க செஞ்சுட்டு வராங்க, அதுல முக்கியமா இந்த வன்னியரசு எப்பேற்பட்ட நபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் எத்தனை இடங்கள்ல கட்ட பஞ்சாயத்து அடிதடி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய செய்திகள்லயே பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட இந்த வன்னியரசு பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஜி சூர்யா அவர்களை தனிப்பட்ட முறையில ரொம்ப ரொம்ப மோசமா பேசியிருக்காரு. பாஜக ஆர் எஸ் எஸ் தரந்தாழ்ந்து பேசியிருக்காரு. வன்னியரசுக்கு நல்லாவே தெரியும், அவர் இன்டென்ஷனா தான் இது மாதிரி பேசி வச்சிருக்காரு. நாம இப்படி பேசணும்னா கண்டிப்பா இங்க ஒரு பெரிய கலவரமே நடக்கும்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் அவர் வேணும் வேணும்னு இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பச்சை குழந்தையா, வாயில விரல வச்சா கடிக்க தெரியாத குழந்தையா? அவருக்கு தெரியாதா எங்க என்ன பேசினா எப்படி ரியாக்ஷன் வரும் அப்படின்றது அவருக்கு தெரியாதா? சோ அந்த ஆளு நல்லா தெரிஞ்சுதான் இது மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. எஸ் ஜி சூர்யா எப்படி பதவிக்கு வந்தாரு, எப்படி அவர் கட்சியில பொறுப்புல வாங்கினாரு அப்படின்ற மாதிரி நடக்காத இல்லாத பல விஷயங்களை குறித்து இவரை இட்டு கட்டி பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இந்த டுபாக்கு ஒரு டுபுக்கு சங்கர் பேசுவான் பாத்தீங்களா, அத மாதிரி கண்டதையும் இந்த வன்னியரசு அந்த மேடையில உளறி இருக்காரு. இந்த வன்னிக்குட்டி பேசின அந்த அவதூறு கருத்துக்களுக்கு எஸ் ஜி சூர்யா அவர்களே சைலண்டா தான் இருந்தாரு. அவரே பெருசா இந்த ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை. ஆனா இதெல்லாம் பாக்குற அங்க இருந்த பாஜக தொண்டர்கள் பயங்கரமா சூடாயிட்டாங்க. இந்த வன்னிக்குட்டிக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறதுக்கும் கத்துறதுக்கும் அடாவடித்தனம் பண்றதுக்கும் வந்திருந்த அந்த விசிகா குண்டர்களை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்கவே இல்லை, தொடர்ந்து சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்ட்டு. அப்படிதான் அங்க பயங்கரமா சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அந்த இடமே பெரிய போர்க்களம் மாதிரி மாறி போச்சு. உட்காரத்துக்கு போட்டிருந்த சேர்லாம் பாத்தீங்கன்னா ஏர்ல பறந்துட்டு இருக்கு. எல்லாருமே சேரை தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்க.
என்னடா ஏ?
திரு வன்னிக்குட்டி அவர்களே, திமுக உங்க தலைவருக்கு உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேரை தான் கொடுத்தாங்க. இப்ப வரைக்கும் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான். அதை பத்தி எல்லாம் உங்களால பேச முடியல, அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. ஆனா நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எஸ் ஜி சூர்யா அவர்களை குறித்து தரம் தாழ்ந்து பேசிட்டு வரீங்க. எஸ் ஜி சூர்யா என்ன உங்களை மாதிரியா சொல்லுங்க, உங்களை மாதிரியா? நீங்க திருமாவளவன் கால் கீழே உட்கார்ந்துகிட்டு காக்கா பிடிச்சி பதவி வாங்கியிருக்கீங்க. அத மாதிரி எஸ் ஜி சூர்யா பதவி வாங்கியிருக்காரா, பொறுப்புகள் வாங்கியிருக்காரா? எஸ் ஜி சூர்யா எப்பேற்பட்ட நபர், அவருடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே தலைமுறை தலைமுறையா தலைமுறை தலைமுறையா ஆர் எஸ் எஸ்ல சுயம் சேவகர்களா இருந்தவங்க. அவரும் சரி அவருடைய குடும்பமும் சரி அவ்வளவு தியாகங்களை பண்ணியிருக்கு.
அவங்க தனியா ஒரு ஃபவுண்டேஷனை நடத்திட்டு வராங்க. அந்த ஃபவுண்டேஷன் மூலியமா உண்மையாலேயே கஷ்டப்படுற மக்களுக்கு அவ்வளவு உதவிகள் பண்ணிட்டு வராங்க. இந்த ஜாதி பாக்குறது, மதம் பாக்குறது, இது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையாலேயே அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவிகள் பண்ணிட்டு வராங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுடைய தலைவர் அவரு என்ன பண்ணிருக்காரு? உங்க சமூக மக்களுக்காக இது வரைக்கும் நீங்க என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கீங்க? பொதுமக்கள் யாராச்சும் பாதிக்கப்பட்டா அவங்க எந்த சமூகம்னு பார்த்து அவங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய நீங்க எங்க? எந்த சமூகம், எந்த மதம், இது எதுவுமே பார்க்காம உதவி பண்ற எஸ் ஜி சூர்யா எங்க?
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ.
விசிகான்ற கட்சி இத்தனை வருஷமா அரசியல் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் அவங்க சமூக மக்களுக்காக உங்க கட்சி என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கு, அதை கொஞ்சம் லிஸ்ட் போட்டு சொல்லுங்களா பாப்போம். கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, ரவுடிசம் இத மாதிரியான விஷயங்களை தவிர்த்து நீங்க மக்களுக்கு பண்ண நல்ல காரியங்கள் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்க. ஏதாச்சும் செய்தியாச்சும் வந்திருக்கா? அப்படி செய்தி இருந்ததுன்னா அதையாச்சும் கொடுங்க, நாங்க பார்த்து படிக்கிறோம். பெண்களை ஆபாசமா பேசுறது, ஹிந்து கடவுள்களை மட்டும் தரைக்குறைவா அசிங்க அசிங்கமா பேசுறது, ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு பெண்கள் வந்திருந்தாங்கன்னா அந்த பெண்களை ஆணு வெச்சக்கண்ணு வாங்காம ஆணு ஜொல்லு விட்டு பாக்குறது, இதை தவிர்த்து நீங்க என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கீங்க? முதல்ல இந்த வன்னி அரசு யாருங்க? விசிகா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். அவரு அந்த பொறுப்புல இருந்துகிட்டு செஞ்ச ஏதாச்சும் ஒரே ஒரு நல்ல காரியத்தை மட்டும் சொல்லுங்களேன். இந்த வன்னி அரசு அவர்களை உங்களுக்கு எல்லாம் எப்படிங்க தெரியும்? அவர் இத மாதிரி மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு, மக்களை சந்திச்சு கஷ்டப்படுற மக்களை சந்திச்சு அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை அவர் செஞ்சு கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் மூலியமா உங்களுக்கு வன்னியரசு தெரியுமா? அப்படி இல்லைன்னா இத மாதிரி விவாதங்கள்ல சண்டை போடுறது, அடாவடித்தனம் பண்றது, அடிதடியில இறங்குறது, இத மாதிரியான செய்திகள் மூலியமா உங்களுக்கு வன்னியரசு தெரியுமா? எனக்கு இப்படிதாங்க வன்னியரசு தெரியும். எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறது, தேவையில்லாத அவதூறு கருத்துக்களை பேசுறது, இதன் மூலியமா தான், இந்த செய்திகள் மூலியமா தான் எனக்கு வன்னியரச தெரியும். மத்தபடி அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் மூலியமா எனக்கு வன்னியரசெல்லாம் தெரியாது. சதா சர்வ காலமும் ஹிந்து மதத்தை அசிங்க அசிங்கமா பேசுறது, இவரும் சரி, இவருடைய தலைவரும் சரி, இவங்க கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களும் சரி, இந்த சிறுத்தை குட்டிகள் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே சரி, தொடர்ந்து ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தி பேசிட்டே இருப்பாங்க. ஆனா தேர்தல் வரும் பொழுது, தேர்தல் காலங்கள்ல கோவிலுக்கு போவாங்க, பொட்டு வச்சுப்பாங்க, இந்த மாலையை போட்டுப்பாங்க, சால்வையை போட்டுப்பாங்க, கோவில போயிட்டு முருகா அப்படின்ற மாதிரி எல்லாம் வேண்டுவாங்க. இத மாதிரி நாடகம் தான் போடுவாங்க. கரெக்டா தேர்தல் நேரத்துல இது மாதிரியான ஒரு நாடகத்தை போட்டு மக்களை கவர் பண்ணுவாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலரை வருஷமும் முழுக்க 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 ஹிந்து மதத்தையும் ஹிந்து மத கடவுள்களையும் ஹிந்து மத நம்பிக்கையும் அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசிட்டே இருப்பாங்க. இந்த வன்னியரசு பண்ண இன்னொரு ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி நான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தியின் படுகொலைக்கு காரணமா இருந்த நளினி இருக்காங்க இல்லையா, அவங்க விடுதலையாகி வரும்பொழுது அந்த அம்மாக்கு இவரு ஸ்வீட்லாம் கொடுத்து வரவேற்பு கொடுத்தாரு. அதே மாதிரி கோவை தொடர்குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த இஸ்லாமிய தீவிரவாதி பாஷா இருக்கா இல்லையா, அவனை புரட்சியாளர், போராளி அப்படின்ற மாதிரி இந்த ஆளு இந்த வன்னியரசு ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
பாதுகாப்பாளர், இனத்திற்காக அவர் அவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த தீவிரவாதி பாஷாவுக்கு இவரு ஒரு பெரிய மாய பிம்பத்தையே கட்டமைச்சாரு. ஹமாஸ் பயங்கரவாதிகளை, தாலிபான் தீவிரவாதிகள் எல்லாம் புரட்சியாளர்கள், போராளிகள் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புதுசா இவங்க எல்லாம் பட்ட பெயர் வேற கொடுத்திருந்தாங்க. ஒரு படி மேல போய் இவருடைய தலைவர் இருக்கார் இல்லையா, திரு திருமாவளவன் அவர்கள், அவரு பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது வெளிப்படையா பன்றிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட கேடுகட்ட கேவலமான வேலைகள்லாம் பார்த்துவிட்டு நீங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் பற்றி, பாஜகவை பற்றி, எஸ் ஜி சூர்யா அவர்களை பற்றி எல்லாம் பேசலாமா? உங்களுக்கு எல்லாம் ஆர் எஸ் எஸ் சொல்றதுக்கான தகுதி, அந்த பெயரை சொல்றதுக்கான தகுதி இருக்கா? இங்க உட்கார்ந்துகிட்டு அடங்கமறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரி எழு அப்படின்ற மாதிரி வீரவசனத்தை பேசுறது. ஆனா பொது நிகழ்ச்சிகளுக்கு போகும்பொழுது பாஜகவுக்கு எதிராக தேவையில்லாத கருத்துக்கள்லாம் பேசி பாஜக தொண்டர்கள் கிட்ட நல்லா ஊம குத்து வாங்க வேண்டியது. ஏங்க உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லையா? ஆக்சுவலா நாம இந்த விவாத நிகழ்ச்சி குறித்த நாம கொஞ்சம் பார்த்தாகணும். இது மாதிரி நடக்கக்கூடிய பப்ளிக் பிளேசஸ்ல நடக்கக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள்ல நீங்க அடிக்கடி சண்டைகளை பார்த்திருக்கலாம். இது மாதிரி எப்ப பார்த்தாலும் எந்த ஒரு ஊடகமா இருந்தாலும் சரி, அவங்க நடத்தக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள்ல சண்டை நடந்துகிட்டே இருக்கும். இது மாதிரியான சண்டைகள் நேச்சுரலா உருவாகுதா, வாய் தகராறால சண்டை உருவாகுதா, அப்படி இல்லைன்னா இந்த விசிகா குண்டர்கள் வேணும் வேணும்னு இந்த நிகழ்ச்சிகள்ல சண்டை போடுறாங்களா அப்படின்றது தெரியல. ஒருவேளை இந்த ஊடகங்களே, தந்தி டிவி மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களே, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே இது மாதிரியான சண்டைகளை விரும்புறாங்க போல. இது மாதிரிலாம் இவங்க பேசினாதான், இது மாதிரிலாம் இவங்க சண்டை போட்டாதான் மக்கள் அதை விரும்பி பார்ப்பாங்கன்னு இது மாதிரிலாம் பண்றாங்க போல. ஆக்சுவலா அவங்க நடக்கக்கூடிய விஷயமானது சரிதான். இத மாதிரி சண்டைன்னு தெரிஞ்சா மட்டும்தான் பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சியை போய் பார்ப்பாங்க, குறிப்பிட்ட அந்த ஒரு எபிசோட போய் பார்ப்பாங்க. அதன் மூலியமா அந்த சேனல்களுக்கு டிஆர்பியும் ஏறும். அதுதான் நூத்துக்கு நூறு உண்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த பக்கம் அரசியல் பிரமுகர்கள் மீதும் காரணம் இருக்கலாம், இந்த பக்கம் இந்த ஊடகங்களும் காரணமா இருக்கலாம், அந்த நிகழ்ச்சியில இருக்கக்கூடிய அந்த நெறியாளர்கள், தொகுப்பாளர்கள் அவங்களும் காரணமா இருக்கலாம். சோ இது எல்லாமே கலந்த ஒரு கலவையாகத்தான் இது மாதிரியான சண்டைகள் நடக்கிறதுக்கான காரணங்களா இருக்கு. ஒருவேளை இது மாதிரி சண்டை நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டையை அங்க இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள் தடுக்க பார்க்க மாட்டாங்க, அதை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. நடக்கட்டும், நல்லா அடிச்சுக்கிட்டோம், அப்பதான் நமக்கு டிஆர்பி வரும் சொல்லிட்டு நடக்கிற அந்த சண்டைகளை இவங்க இவங்களுக்கு தோதா யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களுடைய சேனல் டிஆர்பி ஏறத்துக்கு இவங்க அழகா அதை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை அந்த அரசியல் பிரமுகர்கள் அவங்கள மார்க்கெட்டிங் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. சோ கடைசியில இளிச்சவாயன்கள் யாருன்னு பார்த்தா நாம தான், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான். அண்ட் ஒன் மோர் திங், இது மாதிரியான விவாத நிகழ்ச்சிகளை பேசுறதுக்கு உருப்படியான பாயிண்ட்டுகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வேலிடான பாயிண்ட்டுகள் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க சண்டெல்லாம் போடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய பாயிண்ட்டுகளை சொல்றதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது எப்படிங்க அவங்க சண்டெல்லாம் போடுவாங்க, அந்த நேரத்தை எப்படிங்க அவங்க வீணடிப்பாங்க? ஆனா இந்த திமுக விசிகாவை சேர்ந்தவர்கள் கிட்ட பேசுறதுக்கு சரியான பாயிண்ட்டுகள் எதுவுமே கிடையாது. வேலிட் பாயிண்ட்னு சொல்றதுக்கு அவங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
ஏன்னா இந்த நாலரை வருஷ ஆட்சியில மக்கள் நடுத்தெருவுல தான் நிக்கிறாங்க. இந்த நாலரை வருஷத்துல நாங்க இதெல்லாம் பண்ணி கீழ்ச்சிட்டோம்னு சொல்ற அளவுக்கு திமுக பெருசா ஒண்ணும் பண்ணவே இல்லை. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பேசுறதுக்கான பாயிண்ட்கள் ஏதாச்சும் இருந்திருக்கும். அவங்க இந்த நிகழ்ச்சிகள்ல அந்த பாயிண்ட்களை எடுத்து பேசியிருப்பாங்க. ஆனா அவங்க தான் ஒண்ணும் பண்ணவே இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது என்னத்தை வச்சு அவங்க பேசுவாங்க சொல்லுங்க?
எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மூன்று தேர்தலிலும் தொடர்ந்து பாஜக குறித்தான பேய் கதைகளை சொல்லி சனாதன தர்மம் குறித்து தொடர்ந்து ஆபாசமா அருவருப்பா பேசி இவங்க இங்க ஒரு அரசியல் பண்ணாங்களோ அதே மாதிரிதான் வரக்கூடிய தேர்தலிலும் பண்ண போறாங்க. ஏன்னா வேற எதுவும் இல்லையே, வேற வழியே இல்லையே. இங்க பாஜகவை காட்டி காட்டி பேசி பாஜகவை காட்டி பயமுறுத்தி தானே இங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த தமிழக மக்களை இவங்க அப்படிதானே மாத்தி வச்சிருக்காங்க. பட் இவங்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மூணு தேர்தலிலுமே இந்த திமுகவும் சரி திமுக கூட்டணி கட்சிகளும் சரி எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படின்றத இந்த மக்கள் பார்த்திருக்காங்க. சோ இவங்க தொடர்ந்து பாஜகவை காரணம் காட்டி அவங்க வின் பண்ணிட்டு போயிடறாங்களே தவிர பாஜக அது மாதிரிலாம் பண்றது கிடையாது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ இந்த முறையும் இவங்க இதே மாதிரியான விஷயத்த ஃபாலோ பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோத்து போறது உறுதி. இப்ப சமீபத்துல கவின் அப்படின்ற ஒரு இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரு. அந்த கவினுடைய உடலை நாங்க வாங்க மாட்டோம் சொல்லி அந்த கவினின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மறியல்ல ஈடுபட்டாங்க. அந்த சமூக மக்களுக்காக பேசக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் அந்த இளைஞருக்காக என்ன பண்ணாரு? அந்த துக்க நிகழ்ச்சிக்கு போயிட்டு அங்க கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கக்கூடிய ஆல்ரெடி துக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு தயவு செய்து நீங்க அந்த பணத்தை வாங்கிடுங்க, இங்க பிரச்சனை பெருசாயிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கட்ட பஞ்சாயத்து பேசுவாங்க இல்லையா, அத மாதிரி திருமாவளவன் அங்க நின்று பேசிட்டு இருக்காரு. வேங்க வயல ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்தது, அந்த பக்கம் இவர் போகவே இல்லை. இப்போ இங்க இது மாதிரியான ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அங்க பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போயிட்டு சமரசம் பேசிட்டு இருக்காரு. இவ்வளவு மோசமான விஷயங்களை பண்ணிவிட்டு நீங்க எப்படிங்க இந்த சமூக மக்களுக்கான பாதுகாவலன் நாங்க தான், எங்க கட்சி தான் அப்படின்ற மாதிரி நான் கூசாம பேசுறீங்க?
இவனை அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
இதுக்கு நடுவுல இந்த வன்னியரசு கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல பேசுறதுக்கு ஒரு பாயிண்டும் இல்லாம, கவுண்டர் கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாம, அந்த நிகழ்ச்சியை நிறுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை செஞ்சுட்டு வராரு. விசிகா கட்சி இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய இருப்பை காட்டுறதுக்காக இது மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையாங்க? இவங்கள மாதிரியான நபர்கள் பாஜகவை இன்னமும் பழைய மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாஜகவை என்ன வேணாலும் பேசலாம், எவ்வளவு மோசமா அவதூறுகள் பரப்பிட்டே இருக்கலாம், பாஜக அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க, பாஜக தொண்டர்கள் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்க நான் ஆசைப்படுறேன். இது பழைய பாஜக இல்லடி செல்லம், இது புது பாஜக. கல்லுக்கு கல்லு பல்லுக்கு பல்லு. நீங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றீங்களோ அதே மாதிரிதான் இங்கிருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரும். அந்த நிகழ்ச்சியில மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில வன்னி அரசையும் விசிகா தொண்டர்களா இருக்கக்கூடிய அந்த குண்டர்களையும் பாஜக தொண்டர்கள் போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டாங்க, பதம் பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு சிறுத்தை குட்டிகளையுமே போட்டு வெளுத்து விட்டாங்க.
நான் உண்மையாலேயே மனசார அந்த சங்கிகளை பாராட்டுறேன், மனசார பாராட்டுறேன். இவனுங்களை மாதிரி குண்டர்கள் கிட்ட நீங்க இப்படிதாங்க நடந்துக்கணும். இத மாதிரி நீங்க வச்சு செஞ்சாதான் அவனுங்க அடங்குவானுங்க. அப்புறம் இந்த சண்டை மூலியமா தந்தி டிவிக்கு டிஆர்பியும் ஏறி இருக்கு. அதுக்காக படாத பாடுபட்ட அசோகவர்ஷினி அக்காவுக்கும் அவங்களுடைய டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அப்படி தான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதில சந்திக்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.